ஏக்கா என்னக்கா ஹாலில் ஒருத்தரையும் காணோம்.
ஏட்டி லூசு இல்லப்ப, கிச்சன்ல இருந்தாலும் இருப்பாவோ.
நான் இருக்காது இருக்காதுன்னு சொல்றேன், நீங்க இருக்கும் இருக்கும்னு சொல்லி என்ன கூட்டு வந்திருக்கிய. எனக்கு பயமா இருக்கு போங்க.
ஏட்டி எனக்கு தெரியும் டி இருக்கு.
எப்படி அவ்வளோ உறுதியா சொல்றியே இருக்குன்ட்டு?
ஏட்டி உமா கிட்ட தாரேன்ட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு ஐயோ அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தாரேன் அப்படின்னு சொன்னால, அதுல எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு டி. எப்படி இல்லாமையா இருக்கும்? வா எதுக்கும் கிச்சன் வரைக்கும் போய் பார்ப்போம்.
என்னமோ சொல்றியே, சரி வாங்க போய் பார்ப்போம்.
ஏட்டி நீ எதுக்கும் குனிஞ்சு குனிஞ்சு வா, நீ வளர்த்தியா இருக்க பத்தியா, கண்ணில் பட்டுருவா.
மியா மியா பூனை மீச வச்ச பூனை திருடி திங்க போறோம் குலோப் ஜாமுனே.
ஆமாட்டி என்ன சத்தமா சொல்லு, பாக்குற எல்லாருக்கும் தெரியட்டும் நம்ம திருடி திங்க போறோம்ட்டு. லூசு லப்ப.
ஆமா இருந்தாலும் தெரியாது பாருங்க நம்ம எங்க போறோன்ட்டு. அதானே மக்களே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம்.
திங்குறதுக்குன்னு மொத ஆளா போறா பாரு தள்ளி விட்டுட்டு. ஏட்டி பொறுமை பொறுமை சரியா, பாத்திரத்தை உருட்டி காமிச்சு கொடுத்துறாத.
ஆட்டோ ஆட்டம்.
ஏட்டி மெதுவா பேசு, இதுல ஏப்ப வர விடுறியா நீ?
ஆட்டம் ஆட்டம் சரியா?
கடவுளே கடவுளே, இவளை வச்சுட்டு என்னன்னு தான் மயக்க போறோன்னு தெரியல.
ஏட்டி இவ்வளவு பலகாரம் நீயே சுட்டியா?
ஆமாங்க, இந்த பிள்ளைகள் வர ஏம்மா ஏதாவது செஞ்சு கொடுமான்னு கேட்டுச்சுடா, சரி அப்படின்ட்டு செஞ்சேன். குலோப் ஜாமுனும் செஞ்சேன், அது தீந்து போச்சு பார்த்துடுங்க. ஆமா நெட்டவள்ளிக்கும் எலிச்சக்காக்கும் கொண்டு போய் கொடுத்தேன், தீந்து போச்சு. இவ்வளவு இது நமக்கு எடுத்து வச்சிருக்கேன், போதும் தானே?
இவ்வளவு எதுக்குட்டி? என்ன கொஞ்சம் அவிகளுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே உன் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம்.
இருக்கட்டும் மனுஷா, வீட்டுல இருந்தா என்ன ஆவாதுன்னா இருக்கு, வச்சு வச்சு திம்போம்.
இளிச்சக்கான் பாத்தில நமக்கு வெறும் குலோப் ஜாமுனை மட்டும் தந்துட்டு இங்க லட்டு லட்டு கலர் கலரா பிடிச்சு வச்சிருக்காவோ.
நான் அதை சொன்னேன் லட்டி வீட்டுல இருக்குன்னு, ஏன் ஏழாவது அறிவுல தட்டுப்பட்டுச்சு பாத்துக்க.
ஏட்டி பிள்ளைகளுக்கு இருக்கா?
அதெல்லாம் இருக்குதுங்க, பள்ளியிடத்துக்கு வர கொண்டு போயிருக்காவோ. வீட்டுக்கு வந்தோடனே டிவி பார்த்துட்டே ஸ்நாக்ஸ் கேட்பாவோ, அப்புறம் 2-3 ஆளுக்கு தட்டில் வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடும் பிள்ளைகள். நீங்க உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து சாப்பிடுங்க.
ஏட்டி சுரேஷ் இருக்காம்ல, அவன் பொண்டாட்டியை கொண்டு அவங்க அப்பா வீட்டில் விட்டுட்டானாமே அப்படியா? டீ கடையில் ஒரே அதை பேச்சு தான் இருக்கு, சுரேஷ் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டான் அப்படின்ட்டு. நீ தலையை விரிச்சு போட்டிருந்தியா என்ன செடி?
ஆமாங்க, பாவி மனுஷன் அடிச்சு கண்ணு மூக்கு வாயெல்லாம் வீங்கி போச்சு பாவம் அந்த பிள்ளைக்கு. அவ என்ன தாடி பண்ணிட்டா? ஸ்டேட்டுக்கார பண்ணணும்னு ஆசைப்பட்டா பண்ணுனா, அதுக்கு இப்படியே பண்ணணும்?
ஏட்டி அது இருக்கட்டும், அவ எந்த காசுல பண்ணுனா அதை சொல்லு.
ஆமாங்க ஆமா, அது தப்புதான், என்ன பண்றது அப்படின்ட்டு இருக்க வேண்டியதானே. இதுக்கு பொம்பளை மேல கையை வச்சு அடிக்கணுமாக்கும். ஊரு கதை உலக கதைலாம் ஓடுது பாரு.
ஏக்க நமக்கு அதுவாக்கா முக்கியம். அந்த 3 கிண்ணத்துல ஒரு கிண்ணங்க வந்துச்சுன்னா ஒரு ஓரமா உட்காந்து தின்னுட்டு கிண்ணத்தை கொடுத்துட்டு போகலாம்.
இருட்டி இருட்டி ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு எந்திரிச்சு போறாவளான்னு பாப்போம். நைஸா ஒரு கிண்ணத்தை எடுக்க முடியுமான்னு பாப்போம்னு.
உனக்கு இந்த இட்லி கொண்டதான் டீ நல்லா இருக்கு. அந்த முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு அது நல்லாவா இருக்கு?
ஆமாங்க, நல்லா இல்லைங்க. ஆமா, இந்த இளிச்சக்கா தான் சரி பண்ணிக்க பண்ணிக்கன்ட்டு பண்ணி விட்டாவோ, நல்லா இல்லை. அதான் இட்லி கொண்டே போட்டுட்டேன். அடி பாதகத்தி, யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு.
அப்ப நானும் ஒரு பாட்டு பாடுவேன். ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், பங்கஜம் என் பங்கஜம், வீட்டில் 3 சட்டியில பண்டம் வச்சுட்டு எங்களுக்கு தராம ஏமாத்திட்டியே பங்கஜம் பங்கஜம்.
எட்டி உனக்கு உன் கவலை.
ஏட்டி, இன்னைக்கு ஆபீஸ் லீவு தானே, வாரி எங்கேயாவது வெளியே கூட்டு போயிட்டு வாரேன்.
காலம் போன காலத்துல வெளியே போறதா இப்ப பெருசா இருக்கு, அப்படிதானே? இந்த வயசுல எங்க வெளியே போய்கிட்டு சும்மா இருங்க.
ஏட்டி, அப்படி என்ன வயசாயிட்டுன்ட்டு நீ இப்படி சிரிக்க?
இல்ல மனுஷா, பிள்ளையில ரெண்டும் பள்ளி எடுத்து போற அளவுக்கு வளர்ந்துட்டுவே. இனி நம்ம எங்க வெளியே போய் சுத்த?
ஏட்டி, அதுக்கு என்ன இருக்கு? வாரியா ஏதாவது கோயிலுக்கு குளத்துக்கு போயிட்டு வருவோம்.
வேண்டாம் மனுஷா, நானும் சாயந்தரம் அந்த மரத்தடிக்கு போனேன்னா எனக்கு அப்படியே நேரம் போயிடும். நீர் அப்படியே டீ கடைக்கு போனீர்னா உங்களுக்கு நேரம் போயிடும். இதுக்கு எதுக்கு காசு போட்டு செலவு பண்ணிக்கிட்டே? ஆ சரிதானே?
சரிதான் டீ, குடும்பத்தை இப்படிதான் காப்பாற்றணும் சிக்கனமா, அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல மனுஷா.
ஞம் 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 ஞம். ஏட்டி, அருமையா இருக்கு டீ.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க.
பிள்ளைகளுக்கும் ஐயன்னு இந்த டீ கடை வரைக்கும் போயிட்டு வாரேன்.
பாவி மனுஷா, ஒரு வயதான் சாப்பிட்டாரு. இதுக்கா நான் சட்டி சட்டியா செஞ்சு வச்சிருக்கேன். கூட ரெண்டு எடுத்து சாப்பிட வேண்டியதானே? பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள போட்டு அள்ளி போட்டு கொண்டு போக வேண்டியதானே? டீ கடையில கொஞ்சம் சாப்பிடலாம்ல. என்னத்த தெரியுது இந்த மனுஷனுக்கு? கஷ்டப்பட்டு செஞ்சவங்களுக்கு நமக்கு தான் கை வலிக்குதா? ஆமா.
ஏ இழிச்சக்கா, நம்ம கிட்ட தந்தா நம்ம சாப்பிட போறோம் என்ன? இதுக்கு போட்டு எதுக்கு கோவப்பட்டு கிடக்காவே?
ஏட்டி நீ எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிடுவே. ஆமா சரி, எல்லாத்தையும் எடுத்து பிரிட்ஜில் போட்டு போவோம். இந்த நெட்டவள்ளியும் இளிச்சக்காவும் வந்தாங்கன்னா மோப்பம் பிடிச்சே எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவோம். ஏற்கனவே தீபாவளிக்கு வந்த சீரெல்லாம் எடுத்து தின்ன வீதனே, எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு போவோம். இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒண்ணும் இல்லாம போயிடும். பங்கஜ குட்டி, அடடடடடே, இளிச்சக்கா நெட்டவள்ளியம்மா, வாங்க வாங்க. ஏய் இளிச்சக்கா நெட்டவள்ளி, வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்? ஒண்ணும் இல்ல டி, சும்மாதான். என்ன மரத்தடியில வரலையே, சரி பார்த்துட்டு போவோம்னு வந்தோம். இல்லக்கா, இன்னைக்கு அவருக்கு ஆபீஸ் லீவுல, அதான் சாயந்தரம் போல வரலான்ட்டு வீட்லயே உட்காந்துட்டேன்.
ஏக்கா, ஏதோ பண்டம் சுட்ட வாசம் வருதே, எதுவும் பண்டம் வச்சிருக்கீங்களோ?
ஐயோ பாதகத்தி, கரெக்டா மோப்பம் பிடிச்சு கேட்கால. என்னன்னு தான் உள்ள வந்தாலும் தெரியல, கேட்ட பூட்டி வச்சுட்டு தானே வந்தேன். ஏட்டு கொஞ்சமா கொஞ்சமா லட்டு செஞ்சேன். அதுக்கு லட்டும் அந்த ரவா லட்டும் செஞ்சேன் கொஞ்சமா. பாப்போம் கொஞ்சத்தை. இந்த பாத்திலக்கா கொஞ்சமா கொஞ்சமா தான் செஞ்சு வச்சிருக்கேன் அந்த பிள்ளைகளுக்கு. எட்டி 3 குண்டா நிறைய இருக்கு, இது கொஞ்சமா? ஏக்கா பெரிய ஃபேமிலியில அக்கா பாத்தீங்களா, பிள்ளைகளும் நல்லா சாப்பிடும், வளர்ற பிள்ளைகள் தானே அதான். சரிட்டி சரிட்டி, நாங்க ஒன்றும் வாங்கி திங்க வரல, ஒன்றும் கூட்டிட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஏ இளிச்சக்கா, நம்ம திங்கலான்னு தானே வந்தோம். என்ன இப்படி கதை மாத்தி மாத்தி பேசுறியே?
ஏட்டி இப்படி சொன்னதான் அவளே எடுத்து கொடுப்பா, நீ அமைதியா இரு. உனக்கு இதுல உள்ள ட்ரிக்கு தெரிய மாட்டேங்குடி.
ஓ, நீங்க அப்படி வரியலா? சரி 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 அக்கா, வாரியல மரத்தடியில போவோம்.
ஆமாட்டி வாட்டி, போரடிக்கு வா போவோம் வா. ஐயோ இருங்க இளிச்சக்கா, வீடு வரைக்கும் வந்துட்டு இப்படி போறியே வெறுங்கையோட. இருங்க அதுல உட்காருங்க, ஆளுக்கு ரெண்டு லட்டம் லவர் எடுத்து தின்னுட்டு போனா உட்காருங்க.
இதுக்கு தானே வந்தோம்.
ஆ சரி டி, எனக்கு ரொம்பலாம் வேண்டாம், அதுல ஒரு 4 உருண்டை இதுல ஒரு 4 உருண்டை போதும் டி.
ஏக்கா எனக்கும் போதும்க்கா, 4 உருண்டை 4 உருண்டை மொத்தம் 8 உருண்டைக்கா.
ஐயோ ஒரு பேச்சுக்கு கூட்டம் சரி வேண்டான்னு சொல்றாள்வளா, வந்து மொத ஆளா உட்காந்துருக்காள்வோ. ஐயோ நான் ஆசாசியா என் பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் செஞ்சனே. இன்னைக்கு ஒரு புடி.
விடிஞ்சும் விடியாமலையும் கிஃப்டை தூக்கிட்டு வந்தாச்சு. நெட்டமா எந்திரிச்சிருப்பாளான்னு தெரியலையே. யாரு கண்ணிலையும் படாம இருந்தா சரிதான். ஆ அவிய அப்பா வர வராம இருந்தா சரிதான். மொத நெட்டமா நெட்டமா, நான் கூப்பிடுற சத்தத்துல அவங்க அம்மாவே வந்துருவாங்க போலயே.
ஏ பாபு மனுஷா,
நெட்டம்மா.
பாபு மனுஷன் இங்க என்ன பண்றீரு?
ஏட்டி உங்க பாட்டிய பார்க்க வந்தேன் டி.
அப்படியா? இந்த ஒரு நிமிஷம் இரும், வர சொல்றேன் என்ன.
ஏட்டி லூசு, உன்னை தாம்டி பார்க்க வந்தேன். என் கையில என்ன இருக்குன்னு பாத்தியா?
பாபு மனுஷா இரும், பல்லு விளக்கிட்டு வந்துடட்டுமா? இதுவும் சாப்பிட்றக்கா வாங்கிட்டு வந்திருக்கிறே.
இவாளை கல்யாணம் பண்ணிட்டு டெய்லி ஹோட்டல் ஹோட்டலாக தான் கூட்டிட்டு அலையணும் போல. எம்புட்டு சாப்பிட்றா, உடம்பே வைக்க மாட்டேங்கி. ஏட்டி இல்லட்டி, உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிடுறியா வந்து?
என்ன பாபு மனுஷா திடீர்னு சர்ப்ரைஸ்லாம் குடிக்கிறீ?
சும்மா தான் டீ, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுலாம். சரி வெறுங்கையோட எப்படி வர்றது அப்படின்ட்டு உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன்.
அட லூசு பாபு மனுஷா, ஒரு 4 ரூபாய்க்கு ஒரு வடையை வாங்கிட்டு வந்தாலே நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே. எதுக்கு இவ்வளோ காசு வீணாக்கிறீரு?
இவளுக்கு போய் சர்ப்ரைஸ்லாம் கொடுக்கணும்னு நினைச்சோம் பாரு. ஒரு வடை வாங்கிட்டு வந்தாலே உண்மையிலே சர்ப்ரைஸ் ஆயிருப்பா போலயே. வீணா காசு செலவு பண்ணிட்டோமோ.
ஆ என்ன சொல்றீரு? கேட்கல.
இல்லட்டி இல்லட்டி, வேற வேற.
மாப்பிலோய் வெளியே நிக்கலையா, உள்ள வாங்க.
ஏன் ஆச்சி நீ எப்போ வந்த?
ஏட்டி நீங்க பேசுற சவுண்டு தான் வீடு முழுக்க கேக்குதே, இதுல நான் வேற வந்து பார்க்கணுமாக்கும்.
ஆச்சி நல்லா இருக்கீங்களா?
மாப்பிலோய் நல்லா இருக்கேன் மாப்பிலோய், உள்ள வாங்க, உள்ள வந்துட்டு போங்களேன்.
இல்ல ஆச்சி, ஆபீஸ்க்கு போனோம். சரி வர வழியில நெட்டமாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
கையில என்ன சாப்பிடுறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கியே?
குடும்பமே சாப்பாட்டு பைத்தியமா இருக்குமோ? இல்ல ஆச்சிமா, நெட்டவள்ளிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். ஆமா. ஏட்டி கீழே வந்து வாங்கிக்கிட்டியா?
இந்த இருங்க பாபு மனுஷா வந்துடுறேன். ஏன் ஆச்சி நீ உள்ள போ, நாங்கள் ஏதாவது தனியாக பேசுவோம். நீ அதுல இருந்து நல்லா ஒட்டு கேட்கலான்னு பாக்கியோ? வயசான காலத்துல எதுக்கு மதில் மேலே ஏறி உட்காந்துருக்க? உள்ள ஓடு.
எம்மாடியா, இவ பேசுறதை நம்ம ஒட்டு கட்டுட்டாலும். போங்கடி, போக்க தேவையில்ல, நான் போய் நாடகத்தை பார்க்கேன்.
ஓடு ஓடு, உள்ள ஓடு.
ஐயய்யே, இங்க என்ன காலையிலேயே கூத்து விடிஞ்சு விடியாமலையும்.
பாபு மனுஷன், எதுக்கு இப்படி போட்டு காசை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீ? இனிமே ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வாங்கண்ணே.
சரிடி, என் ஆசைக்காக கிஃப்ட் வாங்கிக்கோ. இனிமே எப்பயாவது வரும்போது உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன், என்னம்மா?
எப்படியோ கொஞ்சல்ஸ்லாம் பழமெல்லாம் நடக்குது.
நல்ல கனமெல்லாம் இருக்கு. உள்ள என்ன வாங்கி வச்சிருக்கிய?
எட்டி, அப்புறமா வீட்டுல யாரும் இல்லாத நேரம் பிரிச்சு பாரு என்ன.
சே, இதல்லவா கணவன் நமக்கும் அமைச்சிருக்காரு பாரு புருசு. எப்ப பார்த்தாலும் சமையக்கட்டுல கத்தரிக்காய், மிளகா, வெங்காயம்னு. சே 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 சே.
சரி நெட்டம்மா, வாரேன் என்ன. ஆபீஸ்க்கு போகணும் பத்தியா? லேட்டா போனா மேனேஜர் கத்துவாரு. போயிட்டு வரேன் என்ன. போயிட்டு ஃபோன் பண்றேன்.
ஐயா, ஃபோன்லாம் பண்ணாதியோ, நான் மரத்தடியில் கதை பேச போயிடுவேன்.
ஏன் மட்டும் இப்படி இருக்க? பேசணும்னு ஒரு அக்கறை இல்லையா?
ஆ, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வருஷ கணக்கில் உங்கள் மூஞ்ச தானே பார்த்துட்டு இருக்க போகிறேன். ஆ, இப்போ மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிறேனே.
சரிடி, உன் இஷ்டம். ராத்திரி ஃபோன் பண்ணு.
ஆ சரி சரி, டாட்டா பாபு மனுஷா. இந்த பெட்டி நிறையா நல்லா பருப்பு வடை, உளுந்த வடை, சமோசா, பச்சி அப்படின்னு வாங்கி தந்திருந்தா உட்காந்து தின்னுட்டே இருக்கலாம். உள்ள என்ன இருக்கோ தெரியலையே.
சே, இதல்லவா நல்ல கணவன். நம்ம புருஷன் இருக்காரே, எப்ப பார்த்தாலும் தக்காளி, மிளகா, வெங்காயம்னு அடுப்பாங்கரைக்குள்ளையே. எட்டி நெட்டூஸ்.
ஏ இளிச்சக்கா, காலையில என்ன எங்கள் வீட்டு பக்கம்?
ஏட்டி சும்மா டீ, வாக்கிங் போலான்னு வந்தேன். ஒரு கண் கொள்ளா காட்சியை கண்டேன். அதான் இப்படி ஓரமா நின்றேன். ஆமா பாத்துக்க.
என்ன பாத்தியோ? பாபுவும் நானும் பேசிட்டு இருந்ததை பார்த்திருப்பியா? வேற என்ன பார்த்திருப்பியா பெருசா?
ஆமாட்டி ஆமாட்டி, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சொட சொட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன். ஏட்டி நல்ல பாசமா இருக்காரு டி பாபு.
ஆமாக்கா, ஆனால் என்ன கொஞ்சம் தொல்லையாகவும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் போன் பண்ணு போன் பண்ணுன்னு சொல்லிட்டே இருப்பாரு. நம்ம இருக்க பிசுக்கி போன் பேச முடியுமா? மரத்தடியில இருந்து கதை பேச நமக்கு நேரம் கரெக்டாக இருக்கு. அதுவும் நேரம் பத்தாது போல. எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் அடுத்த நாள்ல இருந்து கடன் வாங்கிடணும் போல இருக்கு.
<laughs>
சரிக்கா, நான் வாரேனே.
ஏட்டி உள்ள என்ன இருக்குன்னு பரவு பிரிச்சு பார்த்துட்டு சொல்லுவியா?
ஏ இளிச்சக்கா, இது என்னக்கா கேள்வி? உங்ககிட்ட நான் இது வரைக்கும் ஏதாவது சொல்லாமல் இருந்திருக்கேனா? சொல்லுவேக்கா. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா? இது வீட்டில் தூக்கி போட்டுட்டு நானும் வாரேன், மரத்தடிக்கு போவோம்.
அடச்சி, காலையில 8 மணிக்கே போய் உட்கார்ந்தா என்னடி நினைப்பாவ இந்த ஊர் மக்கள்?
ஓ, 8 மணி தான் ஆகுதோ? சரி அப்போ இருங்க, பல்ல வலிக்கிட்டு வயிற்றுக்கு ஏதாவது போட்டுட்டு வாரேனே.
சரிடி, ஒரு 10 மணிக்கு போல வா. நானும் ஏதாவது செஞ்சு வச்சிருக்காவளான்னு சாப்பிட்டுட்டு மெதுவா வாரேன்.
ஆ சரி சரி.
புருஷ் புருஷ், என்ன பெட்ரூம்லயும் ஆள் இல்ல, கிச்சன்லயும் ஆள் இல்ல. கிச்சன் என்ன முழுக்குன்னு இருக்கு, ஒண்ணுமே இல்லாம. சாப்பாடு இன்னும் செய்யலையோ? அடுப்புலாம் பத்த வச்ச மாதிரியே இல்லையே. நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு புருஷு. நல்லா க்ளீனா தான் வச்சிருக்காரு. ஆனா என்ன சாப்பாடு வைக்கல போலயே. என் சமையல் அறையில் நீ உப்பா சர்க்கரையா?
தொடப்ப கட்ட. Who is the nonsense of the idiot of the bloody Parker? Oh my God, மாமியார் கிழவி. ஏனுங்கோ ஏனுங்கோ, என் புருஷ பாத்தீங்களா? பருசா எவ்வளோ டீ வச்சிருந்த? தொலைச்சிட்டியா? சரியா போச்சு போ. ஏன் மாமியார் கிழவி, என் புருஷனை பாத்தியா? பர்ச பார்க்கலையாட்டி. கிச்சனுக்குள்ள வந்து தேடிட்டு இருக்க. கிச்சனுக்கு தான் நீ வரைய மாட்டியே. சரி ரைட்டு, இன்னைக்கு பொழுது இது கூட தானா? புருஷ் புருஷ்
ஹே இளிச்சு,
புருஷ், என்ன கொல்லப்புறத்துல இருந்து வாரீரு?
ஹே இளிச்சு, நீ வேற வாக்கிங் போறேன்னு போயிட்டியா? ஒரே வயித்த கலக்கிட்டு அதான் அங்கிருந்து வாரேன்.
வயலு காட்டுக்கா? ஐயா வயலுக்கு எதுக்கு போனேன்?
எம்மா வயல் இல்ல, வயித்த கலக்கிட்டு.
வயலுக்கெல்லாம் போவாதையா, பாம்பு அம்பு கிடக்கும், கடிச்சு வச்சிரும். புருஷ் அதை விடு, இன்னைக்கு என்ன சமைக்கலையா?
ஹே இளிச்சு, உடம்புக்கு ரொம்ப முடியலப்பா, இன்னைக்கு ஒரு நாள் நீ சமைக்கிறியா?
What nonsense! ஏட்டி வாத்து கறியெல்லாம் வேண்டாம் டி, கோழி கறியே நல்லா தானே இருக்கும். வாட் நான்சென்ஸ்னா என்னன்னு அர்த்தம். ஏட்டி திரும்ப திரும்ப வாத்து வாத்துன்னு சொல்லாதட்டி, கோழி கறி வையிட்டி. அட செவுட்டு கிழவி.
ஹே இளிச்சு, முடியலப்பா, மறுபடியும் நான் அங்கேயே போறேன்.
ஏ புருஷ் புருஷ், நில்லு நில்லு.
ஏ இளிச்சு, கிச்சன் நாரிரப்பா, நான் போறேன்.
என்ன அவன் மறுபடி வயலுக்கு ஓடுறான்? மாமியார் கிழவி ஏதாவது குழம்பு வச்சு தாரீரா? கோலம் போடுற வயசாட்டி எனக்கு. போட்டி போக்காதவளை, நீயே போய் போடு. கிழவி காது கேட்காத மாதிரி நடிக்குதா இல்லை உண்மையிலே காது கேட்கலையா? ஒரு இலவும் புரியல போ. கனகா கனகா, வந்த நாள்ல இருந்து ஒரே ஒரு நாள் தான் நம்ம மக்களை பார்க்கறதுக்கு வந்தா வீடியோல. அடுத்தது எங்க தான் பயணம் போவாளோ தெரியல, காணோம் ஆளை. சரி ரைட்டு, இன்னைக்கு முழுக்க கிச்சன்ல தானா? இந்த நெட்டவள்ளி சும்மா தானே இருப்பா, அவளையும் கூட்டுக்கிடுமோ? கொஞ்சம் சமைக்க கற்றுக் கொடுத்த மாதிரி ஆகும்ல. சரி ரைட்டு, அவளை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழம்பு வச்சு அசத்திர வேண்டியதான் இன்னைக்கு. ஏட்டி ஒரு வார்த்தை பங்கஜ கூட்டிட்டு சொல்லிட்டு போயிருவோமே.
ஆ சரிக்கா. இக்கா, உங்களுக்கு சமையல்லாம் பண்ண தெரியுமா?
ஏட்டி என்னட்டி போடலங்க, கத்தரிக்காய் வியாபாரம் மாதிரி தான். சும்மா எல்லா காய்கறியும் போட்டு இன்னைக்கு ஒரு சாம்பாரை மட்டும் வச்சு விடுவோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே.
சரி சரி, அங்கே வந்ததுக்கப்புறம் பாத்திரத்தை விளக்கித்தா அதை வெட்டித்தா இதை வெட்டித்தான்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஏட்டி ஒரு பிறகு ஒன்று எதுக்கு கூட்டு போறவ? காய்கறி மட்டுமாவது வெட்டி கொடுன்னு.
சரி சரி, வெட்டித்தாரேன். ஆனால் இந்த வெங்காயம் மட்டும் வெட்ட மாட்டேப்பா. ஏற்கனவே வெங்காயம் உரிச்சி என் கண்ணுலேருந்து தண்ணிலாம் வந்துட்டு, அதனால வெங்காயம் மட்டும் வேண்டாம். இந்த மற்ற காய்கறி எல்லாம் வெட்டித்தாரேன், சரியா?
சரி, உதவி பண்றேன்ட்டு பேர்ல உபத்திரம் பண்ணாம இருந்தா சரிதான்.
சரி, அப்போ நான் போகிறேன்.
ஏட்டி ஏட்டி சும்மா சொன்னட்டி வாட்டி.
ஆ, அந்த பையன் இருக்கட்டும்.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, கொஞ்சம் நானும் வாரேன்.
ஒத்தையில நீயும் போனா அது நியாயமா? அதுக்கப்புறம் என்ன வரும்? உன் கூடயே நானும் வாரேன் ஒரு வாரமா.
ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரே மாதிரி கேரக்டர். என்ன டீ பாட்டே பாட தெரியல, பங்கஜ குட்டி நல்லா பாடுவா.
ஆமல்லா, அவிய சின்ன வயசுல இருந்தே நல்லா பாடி பாடி தொண்டையை நல்லா அப்படி நல்லா கிளி போல வச்சிருக்காவோ. எல்லா பாட்டும் எங்களுக்கு தெரியும். பழைய பாட்டு தெரியும், புது பாட்டு தெரியும். நமக்கு அப்படியா ஒரு லைன் தான் தெரியுது, அடுத்த லைன் மறந்து போயிருது.
சேரிட்டி வீடு ஃபீல் பண்ணாத.
ஆமா இளிச்சக்கா, சாம்பார் தானே வைக்க போறேன்னு சொன்னியே, பிறகு இவ்வளோ காய்கறி எதுக்கு?
ஏட்டி கூறு கட்டவள, சாம்பார் வைக்கிறதுக்கு என்ன கொஞ்சம் காய்கறி ஆகும்? நிறைய ஆகும் டீ. மீதி இருக்கிறத ஏதாவது பொரியல் கூட்டு அப்படி அவியல் வச்சு விட்ருவோம்.
அப்பன் சரி சரி.
ஏ என்ன ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருந்து வாரியோ?
ஏக்கா இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு பார்த்துடுங்க. அதான் சந்தைக்கு போயிட்டு வரோம் ரெண்டு பேரும்.
ஏ சந்தைக்கா போனியே? ஒரு வாரத்தை சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல. வீட்டுல காய்கறி எல்லாம் முடிகிற நிலைமையில தானே இருக்கு. என்ன திடீர்னு சந்தைக்கு போயிருக்கிய? ஒரு நாளும் போக மாட்டீல. ஏட்டி தள்ளு வளர்ந்துகிட்டவளே, உனக்கு பின்னாடி நின்னுட்டு நான் படுற பாடு எப்பாப்பா.
ஆ உங்களை யாரும் வளராம இருக்க சொன்னது?
ஏ இளிச்சக்கா, என்ன இவ்வளவு காய்கறி வாங்கி வச்சிருக்கிய? ஏ பங்கஜ குட்டி, இன்னைக்கு வீட்டுல ஒரு சம்பவம் இருக்கு பாத்துக்க. அதான் உங்ககிட்ட காய்கறி தேவைப்படுது, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏ சம்பவம் சம்பவம்னு சொல்றீங்களே, என்ன சம்பவம்னு சொல்ல மாட்டேங்கிய?
ஏக்கா வேற ஒன்றும் இல்லைக்கா, இன்னைக்கு இளிச்சக்கா தான் சமைக்க போறாவலாம், அதான்.
ஏட்டி என்ன சிரிப்பு கிடக்கு? இல்லக்கா நினைச்சு பார்த்தனா அதான் ஒரே சிரிப்பு சிரிப்பா வந்துட்டு.
ஏக்கா எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
இல்லட்டி ஒரு நாளும் சமையக்கட்டு பக்கமே போகாத ஆளு சமைக்கிறதுக்கு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு. அதான் ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. ஆமா ஏட்டி இன்னைக்கு இருக்கு சம்பவம். நான் குழம்பு வச்சு நீங்க யாரும் சாப்பிட்டது இல்லல்ல. சாயந்தரம் வாங்கட்டி. எதுக்கு சாயந்தரம்? மத்தியானமே வாங்கட்டி. சுட சுட சோறு, சாம்பார், அவியல், பொரியல் எல்லாம் ரெடியா இருக்கும். சரியா வந்துருங்க.
ஏக்கா ஆமாக்கா, காலையில இருந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்காவ, சாம்பார் வைக்க போறேன் வைக்க போறேன்ட்டு. பாப்போமே, அவிகளுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பாப்போமே.
சரி இளிச்சக்கா, சரி அப்ப போய் சமையல் வேலையெல்லாம் பாருங்க, நானும் வீட்டுக்கு போறேன். ஏட்டி நீ எங்க போற? அவ எனக்கு ஹெல்ப்பர். ஆமா சாம்பார் அவியல்லாம் வைக்கிறதுக்கு ஹெல்ப்பர். ஹெல்ப்பரா? சரி சரி. ஆ
சரிக்கா வாரேன்ன, இளிச்சக்கா வீட்டுக்கு போறேன். எங்க அம்மாக்கு ஏதாவது கேட்டாவுன்னா எங்க அம்மாட்ட இளிச்சக்கா வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிருங்க, சரியா?
ஆ சரி டி. என்ன நிலைமையில வைக்க போறாவளோ சாம்பார் தெரியல. பாவம் அந்த மனுஷன். அது பாவி அத்தை வேற இருக்காவுல்ல மாமியாரு, என்ன நிலைமையில வைக்க போறாவளோ தெரியலையே. சரி வச்சு பழகட்டும். என்ன இவ்வளவு வயசாயிட்டு என்ன குழம்பு குழம்பு வைக்க தெரியலன்னா அது என்ன, வச்சு பழகட்டும். முதல் டைம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அடுத்து போக போக பழகிடுவாவோ, சரியாயிரும். பங்கஜ குட்டி வந்தது சாப்பிட்றதுக்கு.
ஆ ஆட்டோ ஆட்டோ இளிச்சக்கா வரேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோ? சரி அப்ப நம்மளும் போய் ஒரு சாம்பார் வச்சு விடுவோம். இந்த லட்சுமி அக்கா வீட்டில் போய் ரெண்டு முருங்கைக்காய் கேட்டோம்னா தருவாவோ. முருங்கைக்காயை போட்டு சாம்பார் வச்சு விட்டோம்னா நைட் வரைக்கும் அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம், கரைச்சல் இல்லை. ஆமாம், நான் வைக்கும் சாம்பார் தான் ஊரு முழுக்க மணக்கம் தான். நான் போடுற மசாலாவில் சாம்பார் நல்லா ருசியா இருக்கும்ல. கையில அள்ளி வாயில திங்கணும் டோய் டோய்.
ஏக்கா எதுவும் சேர் ஈரு எதுவும் போடுறீங்களா, இல்லைன்னா தரையில தான் உட்காரணுமா?
ஏட்டி இரு, பெட்டுக்கட்டில் எடுத்துட்டு வரேன். என்ன
என்னக்கா சொல்றியோ?
லூசு லேப்ப, கீழே உட்காருட்டி, அப்பதானே காய்கறி எல்லாம் வெட்டுறதுக்கு சௌகரியமா இருக்கும்.
ஆ சரிக்கா.
ஏட்டி ஃபர்ஸ்ட் சோறு வைக்கணுமா அடுப்புல?
ஏக்கா அப்படிதான் நினைக்கேன். ஆமாம், எங்கள் அம்மாலாம் ஃபஸ்ட்டு சோறு பொங்கி வச்சிருவாவோ, அடுத்ததான் சோறு குழம்பு கூட்டு அப்படிலாம் இப்போ பார்த்துடுங்க.
சரிட்டி, சோறு அவிப்பாவளா வடிப்பாவளா?
ஏக்கா அடுப்பில் போட்டு கொதிக்க வைக்கணும்க்கா, இது கூட தெரியல.
ஓ கொதிக்க வைப்பாவளோ, சரி சரி. ஆ அடுப்பு நல்லா க்ளீனாக தான் இருக்கு. பற்ற வச்சு கொதிக்க விட்டுருவோம் அரிசியை போட்டு.
ஏக்கா கேரட்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கீங்களோ? சரி, எனக்கு ஒன்று தருவீங்களா?
செவத்தை கழுதை எடுத்து தின்னுட்டி, என்ன காய்கறி வேணுமோ எடுத்து தின்னு. ஆமா கூட நிறைய இருக்குல்ல, எதுக்கு கேட்டுட்டு இருக்க? நாலு பேர் இருக்கோம் வீட்டில், நாலு பேருக்கும் இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும். போட்டு கொதிக்க வச்சிருவோம். ஆ எரியுது எரியுது. ஏட்டி காய்கறி எல்லாம் நறுக்குவோமா?
ஆ சரி வாங்க. ஏக்கா என்ன கேஸ் அடுப்பு தானே, பரவ எதுக்கு வருவ வச்சு பற்ற வச்சிருக்கியோ?
ஏட்டி எனக்கு கேஸ் ஆன் பண்ண தெரியாது. இருக்கட்டும் அண்ணே, இதை கேஸ் அடுப்பு மேலே வர வச்சு பொங்கிடுவோம். இதுல என்ன இருக்கு?
ஆமாக்கா, எந்த அடுப்பில் பொங்குனா என்ன, நமக்கு பொங்குனா சரி தானே. சரி உட்காருங்க.
இந்த புருஷுக்கு வேற வயித்தால் அடுப்பு சரியாயிட்டான்னு தெரில. என்ன அங்கதான் கிடக்காரு போல கொல்லப்புறத்துல. இந்த கிழவி எங்க போச்சுன்னு தெரில. ரெண்டு வெங்காயம் உரிச்சு தரலாம்ல?
ஏக்கா வியானாக்கா, பிறகு வெங்காயம் உரிச்சு தந்துட்டு நான் தான் சாம்பார் வச்சேன்ட்டு இப்படி வெளியே சொல்லிட்டு திரிவாவோ? அது எதுக்கு நமக்கு? நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வைப்போம்.
ஓ அப்படி சொல்றியாட்டி, அதுவும் சரிதான். அது சொன்னாலும் சொல்லும். சரி நம்ம ரெண்டு பேருமே வைப்போம். ஏட்டி ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு காய்கறியா வெட்டுவோம் சரியா? நான் இந்த கத்தரிக்காய் எடுத்துக்கிறேன், நீ கேரட் எடுத்துக்கிறியா?
ஏக்கா நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் கேரட்டு தான்க்கா எடுப்பேன்.
கேரட்டு எல்லாத்தையும் தின்னுறாதே, ஒன்று ரெண்டு வாயில போட்டு மீதியை வெட்டி வை. கேரட்டு சாம்பார் மாதிரி வச்சு விட்டுருவோம்.
ஆ ஆட்டோங்க்கா.
பாவற்காலாம் இருக்கு, சரி அதையும் வெட்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போடுவோம். ஆமாம் பாவற்காய் ரவுண்ட் ரவுண்டாக தான் வெட்டி போடுவாவோ. இது என்ன கல் மாதிரி இருக்கு? இது என்ன காய்கறின்னு தெரியலையே.
ஏக்கா அது வந்து கருணக்கிழங்குக்கா, இது கூட தெரியலையா?
ஏட்டி இது பேர் தான் கருணக்கிழங்கோ? கருணையே இல்லாமல் இருக்கு பாரேன், என்ன கணமா இருக்கு. இது விலை அதிகம் போலனே.
ஏக்கா இது பொங்கலுக்கெல்லாம், பொங்கல் வரும்ல, அப்போ வெண்பொங்கல்லாம் வச்சு சாம்பார் வச்சு கூட்டு வைப்பாவக்கா, நல்லா இருக்கும் பார்த்துடுங்க, சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ஏட்டி அப்படியே சொல்ற? அப்ப நம்மளும் இன்னைக்கு சாம்பாரை வச்சு விட்டு இந்த கருணக்கிழங்கு கூட்டு வச்சு விட்டுருவோம்.
ஆ சரிக்கா.
சரிட்டி சரிட்டி, ஆராய்ச்சி பண்ணாம எல்லாத்தையும் கட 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 கடன்னு வெட்டு பார்க்கலாம்.
வாங்க வாங்க வாங்க, கேரட்டு செல்லங்களா வாங்க.
சரி, நம்ம இந்த கத்திரிக்காவெல்லாம் காம்பை பிச்சு போட்டு நடுவில் ரெண்டு துண்டு, சைடு ரெண்டு துண்டு அப்படிதான் வெட்டுவோம்னு நினைக்கேன். வெட்டி போடுவோம் சோத்தை. என்ன என்ன காய்கறிகளோ எனது சமையலறையில்.
ஏக்கா அடுப்பு ரொம்ப நேரமாக எரியுதே, அரிசியை கழுவி போட்டியலா?
ஏட்டி சொல்லவே இல்லை நீ அரிசி போடணும்னு.
ஏக்கா உங்களுக்கு சமைக்க தெரியுமா இல்லைன்னா சும்மா விளையாடுறீங்களா? எனக்கு தெரிஞ்ச அளவு கூட உங்களுக்கு தெரியாது போலயே.
ஏட்டி அடுப்பை பற்ற வச்சு நான் பாத்திரத்தில் தண்ணியை வச்சு கொதிக்க விட்டேன். ஆமாம், அரிசி போட மறந்துட்டு, இரு போட்டு வாரேன்.
நல்லா 2 தண்ணி 3 தண்ணியில் கழனி பனைஞ்சு போடணும்க்கா.
கிளனியா அப்படின்னா?
ஏக்கா அதாக்கா, தண்ணியை ஊற்றி அரிசியை நல்லா கழுவுங்க. கழுவி தண்ணியை வடிச்சிருங்க. மறுபடியும் தண்ணி ஊற்றுங்க, மறுபடியும் கழுவுங்க, மறுபடியும் வடிச்சிருங்க. 2 தண்ணியில் கழுவுனா போதும். அப்புறம் அந்த அரிசி அள்ளி இந்த பாத்திரத்தில் கொண்டு போடுங்க, சரியா?
ஓ, சோறு பொங்குறதுலேயே எம்பிட்டு வேலை இருக்கா?
ஓஹோ, பிறகு சும்மா அரிசி அள்ளி உள்ளே போட்டுலாம்னு நினச்சிலோ?
ஏட்டி அதான் டீ, அரிசி அள்ளி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இறக்கிடணும் போல அப்படின்னு நினச்சேன்.
ஆ நல்லா நினச்சியே போங்க. நல்ல வேலை நானும் இருக்கேன் சொல்லி தர்றதுக்கு. போங்க போங்க, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க.
ஆ, அடுப்பு நல்லா எரியுது எரியுது எரியுது. சரோஜா பற்ற வச்சா சும்மாவா? எரியட்டும் எரியட்டும் எரியட்டும்.
சோ இந்த அக்கா இன்னும் குழந்தையாவே இருக்காவ, சோறு கூட பொங்க தெரியல. நல்ல வேலை நமக்கு நம்ம ஆச்சி சொல்லி தந்துச்சு. ம்.
ஆ, இந்த பாத்திரத்தில் இப்போ இதான் கரெக்டாக நல்லா பொங்குது. சாம்பார் வேணும்னா அந்த பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
ஏக்கா என்ன பாத்திரம் மாத்திட்டியோ?
ஏட்டி இதுல இருக்கட்டும் டீ, அது கொஞ்சம் பெரிய பாத்திரமா இருக்கு, இதுல இருக்கட்டுன்னு. நல்லா நுரெல்லாம் வருது பாரு அரிசி பொங்கி.
ஆமாக்கா அப்படிதான் வரும். பிறகு டைம் நோட் பண்ணிவிடுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு அரிசி வடிச்சு விட்ருவோம், சாப்பாடு ரெடி ஆயிரும்.
ஆ சரிட்டி சரிட்டி. ஏட்டி நெட்டூஸ் ரொம்ப thanks D, எனக்கு எல்லாமே நீ சொல்லித்தர பாத்தியா?
பரவாயில்லக்கா, இதில் என்ன இருக்கு?
நண்பன் போட்ட சோறு நான் தினமும் திம்பம் பாரு.
இன்னைக்கு நீங்கள் தான் போட போறிய சோறு, வாங்க.
ஆ, கேரட்டு பீன்ஸு உருளைக்கிழங்கு டீ ஓரளவுக்கு எல்லா காய்கறியும் ரெடி பண்ணியாச்சு. சோறு வெந்த உடனே அடுப்பை கீழே இறக்கி சாம்பாரை கீழே வச்சு விட்ருவோம் டீ, சரியா? மேலே எலும்பி எலும்பி போய் பார்க்க முடியல டீ. கீழே நம்ம கண்ணு முன்னாடி இருந்தோன்னா அப்படி குழம்பு வச்சு விட்டுலாம் பார்த்தியா?
ஆமாக்கா அதுவும் சரிதான்.
இல்லைன்னா கீழே ஒரு அடுப்பு கூட்டிடுவோமா?
விரவு நிறைய வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, கீழே ஒரு அடுப்பு போட்டுருவோம்.
ஏட்டி வரவுல நிறைய இருக்கு. இந்த காய்கறியெல்லாம் ஓரம் கட்டிட்டு இதுல ஒரு அடுப்பு போட்டு விட்டுருவோமா?
சரி அப்போ போய் எடுத்துட்டு வாங்க.
ஏட்டி பாரு, இவ்வளவு இது போதுமான்னு பாரு.
ஆ போதும் இழிச்சக்கா. என்ன ஒரு படியா நடக்கல என்ன?
ஏட்டி வேற ஒன்றும் இல்லட்டி, ரொம்ப நாளா வேலை செய்யல பத்தியா, கீழே உட்காந்து காய்கறி எல்லாம் நறுக்கணும்ல, இடுப்பு பிடிச்சுக்கிட்டுடி.
<laughs> சரி சரி, வரவு கொண்டு இதுல போடுங்க.
தந்தன தந்தன தை மாசம். ஐயோ இது கார்த்திகை மாசமோ? தந்தன தந்தன கார்த்திகை மாசம்.
என்ன பாட்டு?
ஏட்டி வேலை செய்யும் போது பாட்டு பாடுனா அலுப்பு தெரியாம இருக்குமா, அதான்.
ஓ சரி சரி, பாடுங்க பாடுங்க.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச?
ஆ பைத்தியக்காரின்னு நினச்சேன்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், ரெண்டு அடுப்பும் நல்லா எரியுது.
நம்ம இந்த பிரிச்சு கூடயே செட்டில் ஆயிடுவோம், ஒரு ஓரமாய் உட்காந்துருவோம். ஒரு படியை கொளுத்தி விட்டுருக்காவோ, எங்கனையும் தீ பிடிக்காம இருந்தா சரிதான்.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச?
ஏ இழிச்சக்கா, அடுத்த பாத்திரம்.
இந்தா இருக்குல்ல பாத்திரம், இதை தூக்கி வைப்போம். ஏட்டி அடுத்து என்ன செய்யணும்?
ஆ ஆ வழங்கும் போங்க. உங்களுக்கு வைக்க தெரியாதா அப்போ?
தெரியும் மட்டி, உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். <laughs>
ஆ நல்லா சமாளிக்கிய போங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க சாம்பார் அவியல் பொரியல் எல்லாத்தையுமே நாளைக்கு எபிசோட்ல பாருங்க. பாய். உங்க வீட்டில் இப்படி சுவையா சமைக்கணுமா? அணுகுங்கள் www.com இளிச்சக்கா.com.
<laughs> Okay friends, bye.